கண்ணதாசன் தமிழ்ச்சங்க உறுப்பினர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, என் அருமை சகோதரி லக்ஷ்மி அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணதாசன் ஆராதகர்களே, ரசிகர்களே, இப்படி ஒரு விழாவில் அந்த கவிஞர் பெருமகனாரின் இந்த நினைவு நாளன்று எனக்கு ஒரு விருது கொடுக்கப்பட இருக்கிறது என்பதை அறிந்த அன்று நான் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தேன். ஒருவேளை இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாமல் போகுமோ என்ற ஒரு ஐயம் எனக்கு இருந்தது. இருந்தாலும் எப்படியாவது இந்த விழாவுக்கு வந்தே தீர வேண்டும் என்ற ஒரு பிடிவாதம் காரணமாக இன்று உங்கள் முன்னிலையில் நிற்கிறேன். சினிமாவுக்கு வந்து ஏறக்குறைய 35-36 வருடங்களாக போகின்றன. இந்த 36 வருடங்களில் பல விருதுகள், பல கௌரவங்கள். நிஜமாகவே ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், எனக்கு கிடைத்த 5 தேசிய விருதுகளை விட இந்த கண்ணதாசனார் விருதை நான் ஒரு பொக்கிஷமாக கருதுகிறேன். காரணம், கண்ணதாசன் என்ற அந்த மனுஷன் ஒரு ஆத்மார்த்தமான படைப்பாளி, ஆத்மார்த்தமான கவிஞர், எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்ந்த மனுஷன். அப்பேற்பட்ட ஒரு மகா கவிஞனுடன் என்னுடைய ஒரு படத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இறைவன் தந்திருந்தார். அந்த கடைசி நாள் இன்றும் எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கிறது. மூன்றாம் முறை படத்திற்கு ஒரு தாலாட்டு பாட்டு எழுத வேண்டும், கவிஞரை கூப்பிடலாம் என்று நான் சொன்ன மாத்திரத்திலேயே சரியான முடிவு என்று இளையராஜா அவர்கள் அதற்கு விடை சொன்னார்கள். அரை மணி நேரத்தில் கவிஞர் எங்கள் எதிரிலே அமர்ந்திருந்தார். இடம் பிரசாத் ஸ்டுடியோ, இளையராஜாவுடைய கம்போசிங் ரூம். வந்ததுமே நான் அறிமுகப்படுத்தப்படுகிறேன். என்ன தம்பி ரொம்ப சின்ன பையனாக இருக்கே என்று அவருடைய என்னை பற்றிய ஒரு குறிப்பு.
எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல், எனக்கு பாடல்களை ரசிக்க தெரிந்த நாள் முதல் இந்த கண்ணதாசன் என்ற மனிதருடைய என்ற அந்த மகாகவியுடைய பாடல்களை கேட்டு கேட்டு ரசித்து புல்லரித்து புலகாங்கிதப்பட்டு வளர்ந்தவன் நான். இப்பொழுது என் எதிரே என்னுடைய பணத்தில் ஒருவராக பணியாற்ற வேண்டி வந்திருக்கும் அந்த கொடைவள்ளலை, கவிஞர் கொடைவள்ளல், நேர் எதிரிலே பார்த்த பொழுது எனக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. ராஜா அவர்கள் சொன்னார்கள், உங்கள் சிச்சுவேஷனை சொல்லுங்கள். எனக்கு சிச்சுவேஷனை அவருக்கு எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. மூன்றாம் முறை கதையை சுருக்கமாக முக்கியமான நிகழ்வுகளோடு சேர்த்து அவருக்கு ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை சொல்லியிருந்தேன், சொல்லிக்கொண்டே வந்தேன். அவர் வந்ததுமே இளையராஜாவோடும் என்னோடும் பேசிவிட்டு சற்று சரிந்து படுத்த மாதிரி சாய்ந்து கொண்டார். நான் கதை சொல்ல ஆரம்பித்த பொழுது அதே நிலையில் தான் இருந்தார். நான் கதை சொல்ல சொல்ல மெதுவாக எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்து என்னை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தார். அந்த கடைசி கட்ட காட்சியை நான் சொல்லி முடித்த பொழுது அவர் கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டிருந்தது. காரணம், அவர் ஒரு ஆத்மார்த்தமான ரசிகன், உணர்ச்சி பூர்வமான கவிஞர். எனவேதான் அந்த அந்த காட்சியை நான் சொன்ன மாத்திரத்திலேயே அவருடைய இருதயத்திலிருந்து கண்களிலிருந்து அந்த அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். இங்கு எனக்கு முன் பேசிய ராமமூர்த்தி அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அரை மணி நேரத்தில் ஒரு பாட்டு எழுதி விடுவார் என்று. மூன்றாம் முறை கண்ணே கலைமானே பாட்டு அவர் எழுதுவதற்கு 5 நிமிடங்கள் கூட எடுக்கவில்லை. நிஜமாக சொல்கிறேன், 5 நிமிடங்கள் கூட எடுக்கவில்லை. குனிந்தவர் பேனாவை எடுத்து பேடில் வைத்ததுதான் எனக்கு தெரியும். எழுதி முடிந்தது. தம்பி கேட்குறியா அப்படின்னு கேட்டார். எந்த திருத்தலோ அடித்தலோ இல்லாத அந்த முழுமையான பாடல் என்றைக்குமே இன்னும் பல வருடங்கள், இன்னும் பல தலைமுறைகள் கேட்கப் போகும் அந்த தாலாட்டு. இந்த படத்தை பார்ப்பதற்கு நான் திரும்பி வருவேனோ என்னமோ தெரியவில்லை என்றார். ஏன் அப்படி? அவருக்கு உடல்நிலை குறைவு என்று எனக்கு அதுவரை நான் அறிந்திருக்கவில்லை. அன்று அவர் அமெரிக்கா போவதாக சொன்னார்கள். இந்த படத்தை நான் பார்ப்பேனோ இல்லையோ என்று எனக்கு தெரியவில்லை பாலு, ஆனால் இந்த படத்திற்கு அழிவில்லை, இந்த படத்திற்கு சாவில்லை அப்படி என்று சொன்னார். அந்த மகா மேதையோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இறைவன் கொடுத்ததற்கு நான் மிக மிக நன்றி சொல்கிறேன். இங்கு பேசிய அனைவரையும் இனி பேச இருப்பவர்களும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார்கள். அவர்களுடைய திரைப்பட பாடல்கள், அவர் எழுதிய திரைப்பட பாடல்கள் முக்கியமான அம்சம் கண்ணதாசனாருடைய பாடல்கள் என்றால், திரைப்பட பாடல்களை அவை திரைப்பட பாடல்கள் கூட கவிதைகளாக இருக்க முடியும் என்பதை நிரூபித்த பாடல்கள் அவைகள். இப்பொழுது எழுதப்படும் பாடல்களை பற்றி நான் ஒரு வரி கூட சொல்ல விரும்பவில்லை. என் நேரம் பொன்னானது. எனவே அந்த பாடல்களை பற்றி நான் பேச விரும்பவில்லை. கண்ணதாசன் இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள். அவருடைய திரைப்பட பாடல்களை விட அவருடைய திரைப்படத்துக்கு அப்பாற்பட்டு அவர் எழுதிய பாடல்கள் 4-5 வால்யூம்களாக பாகங்களாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் தயவு செய்து வாங்கி படித்து பாருங்கள். அதில் கண்ணதாசனை பாருங்கள், அந்த பாடல்கள் கண்ணதாசனை பாருங்கள். அவர் போன்ற கவிஞர்களுக்கு கண்ணதாசனார் இறந்து விட்டார், அவரை பற்றி இன்று நினைவு கொள்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கண்ணதாசன் போன்றவர்களுக்கு மரணம் இல்லை. பாரதிக்கு மரணம் இல்லை, கண்ணதாசனுக்கு மரணம் இல்லை, புதுமைப்பித்தனுக்கு மரணம் இல்லை. மகா கலைஞர்களுக்கு என்றைக்குமே மரணம் என்னும் விஷயம் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. எனவேதான் கண்ணதாசனாரை நாம் நினைத்து பார்க்கிறோம் என்றால் அவரை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அவர் என்றுமே எங்களுடன் இருக்கிறார், என்றைக்குமே நம்முடன் இருக்கிறார், இனி என்றைக்குமே இருப்பார். எந்த காலத்திலும் எத்தனை தலைமுறைக்கும் அவர் இருந்து கொண்டேதான் இருப்பார். ஒரு கலைஞருடைய மகா மந்திரஜாலம் அது. சாவை முறியடிக்கும் வித்தை தான் அவனுடைய கலை படைப்புகள். தனக்கு பின்னும் தன்னுடைய உடல் மறைவுக்கு பின்னும் தான் வாழ வேண்டும் என்ற அந்த துடிப்பு தான் அவனுடைய படைப்புகள், எந்த ஒரு கலைஞனாக இருந்தாலும். எனவே கலைஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு, ஆத்மார்த்தமான படைப்பாளிகளுக்கு மரணம் என்பதில்லை. அவர்கள் உடல் அழிந்து போகலாம், ஆனால் அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், என்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த விழாவுக்கு என்னை அழைத்து இப்படி ஒரு விருதை எனக்கு கொடுத்து என்னை கௌரவித்ததற்காக கண்ணதாசன் தமிழ் சங்கத்தினருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சீக்கிரம் போக வேண்டியிருப்பதால் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.